கைஸ், சமீபத்தில் கரூருக்கு விஜய் வந்தப்போ ஏறக்குறைய 40க்கும் அதிகமானவங்க கூட்ட நெரிசல்ல மாட்டி இறந்து போனாங்க. இது சம்பந்தமாக சோசியல் மீடியால ஏகப்பட்ட விவாதங்களும் ஃபேக்கான வீடியோக்களும் பரவிக்கிட்டு இருக்கு. அது மாதிரியான சில போஸ்டுகளை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சண்முகம் சின்னராஜ் அப்படிங்கிறவர் தன்னுடைய ட்விட்டர் போஸ்ட்ல பதிவு பண்ணியிருக்காரு, பாருங்க.
கரூரில் ஒரே கிராமத்தைச் சேர்ந்த 6 பேர் பலியானதைத் தொடர்ந்து அந்த கிராமத்தில் உள்ள ஒட்டுமொத்த டிவிகே கட்சியும் கலைக்கப்பட்டது. கொடிக்கம்பமும் சாய்க்கப்பட்டது. இதுக்கும் திமுக தான் காரணமாடா கூந்தல் பசங்களே
அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிருக்காரு. ரொம்பவே கோபமா பதிவு பண்ணிருக்காரு. இந்த போஸ்ட் வந்து சோசியல் மீடியால ஏறக்குறைய 3 லட்சத்துக்கும் அதிகமானவங்க பார்த்திருக்காங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர் உண்மை நம்பி ஆதரவாக கமெண்ட்ஸும் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த வீடியோ ஃபுட்டேஜுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கும்போது இந்த வீடியோ ஃபுட்டேஜ் உண்மைதான். ஆனா இது பதிவு செய்யப்பட்டது ஜூன் 26ல. ஹைவேல உள்ள கட்சி கொடிக்கம்பங்கள்லாம் அகற்றப்படணும் அப்படின்னு கோர்ட் ஒரு உத்தரவை போட்டது. அந்த உத்தரவின் பேரில் டிவிகே கட்சியோட இந்த கொடிக்கம்பம் அகற்றப்பட்டது ஜேசிபி மூலமாக. இதுதான் உண்மையான.